அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நானும் கண்டேன். தெய்வமே, திருமுழுக்கு யோவானின் சாட்சிய வார்த்தைகள் அவருக்கு இறைவனால் வெளிப்படுத்தப்பட்டவைகள் அவர் கண்முன் நிறைவேறுவதைக் காண்கிறார். தண்ணீரால் திருமுழுக்கு, திருமுழுக்கின் பொழுது தூய ஆவி இறங்கி வருவதை காண்கிறார். நான் கண்டேன் என்று அவர் சான்று பகர்கிறார். மூன்று ஞானிகள் பாலன் இயேசுவை தீவனத் தொட்டியில் மரியாளின் மடியில் அவர்கள் கண்டார்கள், பெருமகிழ்ச்சி கொண்டார்கள். வேறு வழி, வேறு புதிய வாழ்வை வாழ அவர்கள் திரும்பிச் சென்றார்கள். சிமியோன் குழந்தை கையில் ஏந்தி, உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன என்பார். தோமா ஆண்டவரின் காயங்களைக் கண்டு, என் ஆண்டவரே, என் தேவனே என்று விசுவாச அறிக்கையிடுவார். மகதலா மரியா, நான் ஆண்டவரை கண்டேன் என்று கூறுவாள். பேதுரு யோவானும் கல்லறைக்கு செல்வார்கள். வெறும் துணிகள் கிடப்பதை பார்ப்பார்கள். சென்றார், கண்டார், நம்பினார் என்று கூறுகிறது. ஆண்டவரே, நாங்கள் தினமும் உம்மை காண்கிறோம். வார்த்தை வடிவிலே, இறை உணவின் வடிவிலே ஒவ்வொரு திருப்பலியிலும் உம்மை காண்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாக அர்ப்பணித்து வாழ வரம் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.